வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல் வந்து Swaraj seven three five F E tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj seven three five F E tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜுகளையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு எங்கேயுமே இப்போ வந்து பெயிண்ட் டச்சப் ஆக கிடையாதுங்க. டிஎன் இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியினுடைய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. பிடிஏ வந்து ஃபைவ் பார்ட்டி ஆப்ஷன் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியினுடைய பேக் டயர் இரண்டுமே தெளிவாக தெரியுமா மாதிரி ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. டிஸ்க் பெயிண்டெல்லாம் பார்த்துக்குங்க எந்த அளவுக்கு தரமான கண்டிஷனில் இருக்குன்னு. இந்த வண்டி கொண்டு முப்பத்தாறு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா seven three five F E tractor நல்லா அதிசிறந்த மைலேஜ் தருதுன்னு அனைவருக்குமே தெளிவாக தெரிஞ்சிருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு மட்டும்தான் இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் மொடக்குறிச்சி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த Swaraj seven three five F E tractor கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Swaraj seven three five F E டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.